படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று வேலையுமே நம்ம ருத்ராட்சத்தை வச்சே நம்ம வந்து செய்யலாம். அதாவது ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கணும் அப்படின்னாலும் ருத்ராட்சத்தை வச்சு நம்ம உருவாக்கிக்கலாம். ஒரு பொருளாதாரத்தை காவன் பண்ணணுன்னாலும் நம்ம ருத்ராட்சத்தை வச்சே நம்ம பொருளாதாரத்தை நம்ம வந்து காவன் பண்ணிடலாம். ஒரு எதிர்ப்பை அழிக்கணும்னாலும், ஒரு கொடியதை அழிக்கணும்னாலும் நம்ம ருத்ராட்சத்தை வச்சு நம்ம வந்து அழிச்சிக்கலாம். அப்பேற்பட்ட அற்புதமான விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கின்னு இருக்கிறேன், சொல்ல போகிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த ருத்ராட்சத்தை வச்சு இன்னும் என்னென்னலாம் நீங்கள் வந்து சாதிக்கலாம், என்னென்ன பிரச்சனைலாம் நீங்கள் சரி செய்துக்கலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவின் மூலிமா அந்த ருத்ராட்சத்தை பற்றி குணநலங்களை நான் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்துன்னு இருக்கிறேன். இதை நீங்கள் பாருங்கள். உங்கள் பிரச்சனையை அந்த ருத்ராட்சத்தை வச்சு நீங்கள் வந்து தீர்த்துக்கலாம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ருத்ராட்சத்தின் மூலிமா மக்களுடைய குறைகளை தீர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ருத்ராட்சத்தை வந்து ஒரு வரப்பிரசாதமாக மக்களுக்கு வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அந்த ருத்ராட்சத்தை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களுக்குரிய சங்கடத்தை நீங்களே தீர்த்துக்கலாம். நான் உங்கள் உப்பேலூர் கருப்பசாமி. நன்றி, வணக்கம்.